உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சூளை என்ற ஒரு நோய், சூலத்தால் குத்துவது போன்ற வலி. இது வாய்வு அதிகமாவதனாலே நரம்பு மண்டலத்தை தாக்குகின்ற ஒன்றாக விளங்குகிறது. இந்த சூளை என்கின்ற நோய் வருகின்ற பொழுது திப்பிலி, பெருங்காயம், இந்துப்பு, கடுக்காய் இவை நான்கும் சேர்ந்து ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. திப்பிலி, பெருங்காயம், இந்துப்பு இவை மூன்றும் ஐந்து ஐந்து கிராம் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் இதனோடு பதினைந்து கிராம் கொட்டை நீக்கிய கடுக்காய் தோல் சேர்த்து அதை பொடித்து வைத்துக்கொண்டு வெறுகடி அளவு அந்தி சந்தி என்று இரு வேளை சுடுநீரோடோ மோரோடோ தேனோடோ நாம் பருகி வருகின்ற நிலையிலே இந்த உயிர் விடுவது போன்ற ஒரு வலி, தாங்க ஒண்ணாத ஒரு வலி எதுவாக இருந்தாலும், சூலம் என்று சொன்னால் ஈசனுடைய கையிலே இருக்கின்ற மூன்று கூர்மையான பகுதிகளை கொண்ட ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தினால் குத்துவது போன்ற வலியை கூட இது போக்கக்கூடிய ஒரு நன்மருந்தாக விளங்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ், கவுட் என்றெல்லாம் சொல்லுகின்ற மூட்டுகளை பற்றிய வலி, இது மிக கடுமையான ஒரு வலியாக நாம் அமரும் பொழுதும் எழுந்திருக்கும் பொழுதும் படுக்கின்ற பொழுதும் நடக்கின்ற பொழுதும் நம்மை அசைய ஒண்ணாத ஒரு வகையிலே வைக்கக்கூடிய ஒரு நோய். இதற்கு ஐந்து வேம்புகள், அதாவது நிலவேம்பு, மலைவேம்பு, சிவனார் வேம்பு, கரிவேம்பு, நம் சாதாரணமாக பயன்படுத்துகின்ற வேம்பு, நிலவேம்பு, மலைவேம்பு, கரிவேம்பு, சிவனார் வேம்பு, வேம்பு, இவை ஐந்தினுடைய இலைகளையோ அல்லது பட்டைகளையோ எடுத்து சூரணித்து வைத்துக்கொண்டு வெறுகடை அளவு அந்தி சந்தி சுடுநீரோடு பருகி வருகின்ற பொழுது கவுட் என்று சொல்லக்கூடிய நரித்தலை வாதம், மூட்டுகளிலே ஏற்படுகின்ற வீக்கம், கடுமையான வலி இவற்றை போக்குவது மட்டுமல்லாமல் ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய எலும்பு தேய்மானம், ஆஸ்டியோபோரோசிஸ் என்று சொல்லக்கூடிய எலும்புகளுடைய பலவீனம், இவற்றினாலே ஏற்படுகின்ற வலியையும் போக்கக்கூடிய ஒரு உள்மருந்தாக, நல்மருந்தாக இது திகழும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, கற்பூரவல்லி அனிசோச்சிலஸ் கார்னிட்டஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கற்பூரவல்லி, ஓமவல்லி என்று கூட சொல்லுவார்கள். இலைகள் தடுமனாகவும் சாறு மிகுந்ததாகவும் இது விளங்குகிறது. ஓமத்தை போன்ற மணத்தை இது பெற்றிருப்பதனாலே ஓமவல்லி என்று இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாய்வு அகற்றியாக பயன் தருகிறது. ஒரு டீகன்ஜஸ்டன்ட் என்று சொல்லுகின்ற வகையிலே இது நெஞ்சகச் சளியை கரைத்து வெளித்தள்ளி சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற நிலையிலே இது சுவாச பாதையை பற்றிய, வயிற்றை பற்றிய பூஞ்ச காளான்கள், பாக்டீரியாஸ் இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு நுண்கொல்லியாக விளங்குகிறது. அதோடு கூட பசியை தூண்டுவது மட்டுமல்லாமல் இது டைஅபோரிட்டிக் என்கின்ற வகையிலே வியர்வையை தூண்டக்கூடிய ஒன்றாகவும் திகழ்கிறது. வாய்க்கு மணம் தரக்கூடியதாக, த மவுத் பேட் ஓடர் என்று சொல்லக்கூடிய வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. இதை ஒத்த மருத்துவ குணமுடையது அன்னாசி பூ என்று தமிழிலே சொல்லக்கூடிய ஒன்று. இது ஸ்டார் அனீஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய ஒன்று. அதாவது நட்சத்திரத்தை போன்ற வடிவமைப்பு உடையதனாலே ஸ்டார் அனீஸ் என்று இதை சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு நெஞ்சக சளியை அகற்றி வெளித்தள்ளக்கூடிய antibacterial, antifungal, anti microbial, decongestant, mucopurulent என்றெல்லாம் சொல்லக்கூடிய வகையிலே சளியை கரைக்கக்கூடியதாக திகழ்கிறது. நுண்கிருமிகளை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஃபெப்ரிஃபியூஜ் என்று சொல்லக்கூடிய வகையிலேயும் ஆன்டிபைரிட்டிக் என்கின்ற நிலையிலேயும் உடலிலே ஏற்படுகின்ற காய்ச்சல் எந்த காரணம் பற்றி வந்தாலும் அந்த காய்ச்சலை தணிக்க வல்லதாகவும் வியர்வையை தூண்டக்கூடியதாகவும் இந்த ஸ்டார் அனீஸ் என்று சொல்லுகின்ற நட்சத்திர பூ நமக்கு பயன் தருகிறது. இதனோடு லவங்க பத்திரி என்று சொல்லுவார்கள். லவங்க பத்திரி லவங்கத்தை போல மணம் தரக்கூடிய இலை. இந்த இலையும் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டுவாய்வு அகற்றியாக இருந்து உடலிலே தேங்கி இருக்கின்ற வியர்வையை வெளித்தள்ளி உடல் உஷ்ணத்தை குறைத்து காய்ச்சலை தணிக்கக்கூடிய ஒன்றாகவும், செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடிய ஒன்றாகவும், நுரையீரலை சீர் செய்து சளியை கரைத்து சுவாசத்தை சீர் செய்யக்கூடிய ஒன்றாகவும் இந்த லவங்க பத்திரி விளங்குகிறது. இந்த லவங்க பத்திரியோடு கற்பூரவல்லி, அதனோடு அன்னாசி பூ சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அன்னாசிப்பூ மற்றும் கற்பூரவள்ளியை பயன்படுத்தி வைரஸ் கிருமிகளால் ஏற்படக்கூடிய காய்ச்சலில் தணிக்கக்கூடிய ஒரு மருந்து, காய்ச்சலின் போது ஏற்படக்கூடிய உடல் வலி, குமட்டல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: அன்னாசிப்பூ, கற்பூரவள்ளி இலை, லவங்கப்பத்திரி, கற்கண்டு பொடி. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். அன்னாசிப்பூ சிறிய பூக்களா இருந்தா ஓரிரு பூக்கள் சேர்த்துக்கலாம். லவங்கப்பத்திரி நம்ம பிரிஞ்சிக்கலாம் போடுற அந்த இலை, லவங்கப்பத்திரி ஒரு சிறிய இலை கொஞ்சமா இதோட சேர்த்துக்கிட்டு இதோட கற்பூரவல்லி இலை சேர்த்துக்கணும். கற்பூரவல்லி இலை ஓரிரு இலை, அதோட கற்கண்டு பொடி, இதெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம காய்ச்சலின் போது அதிகப்படியான உடல் வலி இருந்ததுன்னா இந்த மருந்தை எடுத்துக்கும் பொழுது இந்த வலி கம்மியாகும். அதே போல காய்ச்சலின் போது நமக்கு சரியா பசி எடுக்காது, குமட்டல் இருக்கும், வாந்தியம் ஏற்படும். ஒரு சிலருக்கு பித்தம் அதிகமாகும் பொழுது இந்த மாதிரி குமட்டல் வாந்தி இருக்கும். நம்ம இந்த மருந்து தயார் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா இது பித்தத்தை தணித்து வாந்தியை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். அதே போல நுரையீரல்ல அதிகமா சளி தேங்கி இருக்கும் பொழுதும் நமக்கு பசி எடுக்காது. நுரையீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். வியர்வை உண்டாக்கி காய்ச்சலை தணிக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும். அதே போல இது ஒரு ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட்டாகவும் ஆன்டி வைரல் ஏஜென்ட்டாகவும் செயல்பட்டு வைரஸ் கிருமிகளாலேயோ அல்லது பாக்டீரியாக்களாலேயோ வரக்கூடிய தொற்றை சரி செய்யக்கூடிய மருந்தா இருக்கும். நம்ம நோய் பரவும் காலத்துல இந்த தொற்றை தடுக்கக்கூடிய ஒரு தடுப்பு மருந்தா கூட பயன்படுத்தலாம். வாரம் ஒரு முறை இந்த கஷாயம் குடிச்சிட்டு வந்தோம்னா இது இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய மருந்தா இருக்கும். தொற்றுகள் வராம தடுக்கக்கூடிய மருந்தா இருக்கும். கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்தாவும் செயல்படும். குழந்தைகளுக்கு மூக்கில் சளி வடிதல், மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் காமன் ஃப்ளூக்கும் இதை நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. நம்ம வாரம் இருமுறை கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தா இதை ப்ரிவென்டிவாவும் யூஸ் பண்ணலாம்.
அன்னாசிப்பூ, லவங்கப்பத்திரி, கற்பூரவள்ளி மற்றும் கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது காய்ச்சலை தணிக்கக்கூடிய மருந்தாகவும், காய்ச்சலின் போது ஏற்படக்கூடிய உடல் வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும், சளியை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, ஸ்டார் அனீஸ் என்று சொல்லக்கூடிய அன்னாசி பூ ஒரு எம்மனகோக் கேலக்டோகோக் என்கின்ற வகையிலே ருது வர்த்தினியாக பெண்களுக்கு மருந்தாகி பயன் தருகிறது. அது மட்டுமல்லாமல் பால் பெருக்கியாக இது பயன் தந்து பால் பற்றாக்குறையை போக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. நெஞ்சக சளியை வேறறுத்து ஒரு டீகன்ஜஸ்டன்ட் மியூக்கோப்ரூலண்ட் என்கின்ற வகையிலே கோழை அகற்றியாகவும், நெஞ்சகச் சளியை கரைத்து வெளித்தள்ளி சுவாசப்பாதையை சீர் செய்யக்கூடிய ஒன்றாகவும், பாக்டீரியாஸ் என்று சொல்லக்கூடிய நுண்கிருமிகளாக இருந்தாலும் சரி, வைரஸ் என்று சொல்லக்கூடிய கண்ணுக்கு தெரியாத சிறு கிருமிகளாக இருந்தாலும் சரி, அதனாலே ஏற்படுகின்ற காய்ச்சல், வயிற்று வலி போன்றவற்றை போக்கக்கூடிய ஒன்றாக இந்த ஸ்டார் அனிஸ் மட்டுமே விளங்குகிறது. இந்த ஸ்டார் அனிஸ் என்று சொல்லக்கூடிய அன்னாசி பூ, அன்னாசி பூவோடு கற்பூர வல்லி, அதனோடு லவங்க பத்திரி மூன்றும் சேருகின்ற பொழுது இது நெஞ்சக கோளாறுகளுக்கு மட்டுமல்லாமல் செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடியதாக, பசியை தூண்டக்கூடிய ஒரு அப்பிடைசர் என்கின்ற வகையிலேயும், ஸ்டிமுலண்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே உள் உறுப்புகள் அத்துணையும் தூண்டி செயல்படுத்தக்கூடிய ஒன்றாகவும், பெர்ஸ்பிரேஷன் என்று சொல்லக்கூடிய வியர்வையை தூண்டக்கூடிய ஒன்றாகவும் இது விளங்கி நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருவது மட்டுமல்லாமல் வயிற்று வலி, வயிற்றிலே ஏற்படுகின்ற இரைச்சல், வயிற்று கழிச்சல் இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமன்றி வெள்ளைப்போக்கு, லுக்கேரியா என்று சொல்லுகின்ற வெள்ளை ஒழுக்கு, இவற்றிற்கான வெள்ளை போக்குக்கான பாக்டீரியாஸ் என்று சொல்லக்கூடிய கேண்டிடா அல்பிகன்ஸ் என்று சொல்லக்கூடிய கிருமிகளை தாக்கக்கூடிய ஒன்றாக இருந்து பல்வேறு நோய்களை போக்கி ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, அன்னாசி பூ, அதோடு கற்பூரவல்லி, பிரிஞ்சி இலை என்று சொல்லக்கூடிய லவங்க பத்திரி, இவை மூன்றும் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.